வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அருந்தமிழ் மூதாட்டி ஔவையார் அருளிச் செய்த நல்வழி பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் பனிரெண்டு, ஏர் பிடித்தோர்க்கு இணை இல்லை என்னும் தலைப்பில் அமைந்த கவிதை. ஆற்றங்கரையின் மரமும் அரசு அறிய வீற்றிருந்த வாழ்வும் விழும் அன்றே, ஏற்றம் உழுதுண்டு வாழ்வு அதற்கு ஒப்பில்லை கண்டீர் பழுதுண்டு வேறோர் பணிக்கு. இந்த கவிதையில் ஔவையார் உழவுத் தொழிலை எப்படி உயர்த்தி பிடிக்கிறார்னு பாருங்க. ஒரு ஆற்றின் கரையில் நிற்கின்ற மரமும் அரசனே அறியும்படி அந்த அரசனின் அரண்மனையில் உயர்ந்த பதவியில் சிறப்புடன் இருந்த உயர் வாழ்வும் கூட சில சமயங்களில் அழிந்து போகலாம், நிலையற்றவைதான். ஆனால் எது உயர்வானது என்று பார்த்தால் சுயமாக யார் ஒருவரையும் நம்பாமல் தாங்களே உழுது பயிரிட்டு உண்டு வாழ்கின்ற வாழ்வை நடத்துகின்ற உழவர் பெருமக்களுக்கு நிகராக நாம் யாரை சொல்ல முடியும்? எவர் ஒருவரையும் சார்ந்திராமல் தங்கள் சொந்த உழைப்பில் பாடுபட்டு உணவை உற்பத்தி செய்து வாழுகின்ற அந்த உழவு தொழிலுக்கு நிகராக நாம் வேறு எந்த தொழிலையும் சொல்ல முடியாது. மற்றவரிடம் கைகட்டி சேவகம் செய்கின்ற வேலைகளுக்கெல்லாம் குறைவு நேரிட வாய்ப்பு உண்டு. ஆனால் உழவு தொழிலுக்கு எப்பொழுதும் எந்த குறைவும் இல்லை. அதனால தான் திருமூலர் சொல்வார், புண்ணியம் செய்தோர்க்கு பூவுண்டு நீருண்டு அண்ணல் அது கண்டு அருள் புரிவான். யார் புண்ணியம் செய்தவர்களோ அவர்கள் இந்த பூமியையும் நீரையும் பயன்படுத்தி பயிரிட்டு உணவை உற்பத்தி செய்து தாங்களும் உண்டு இந்த உலகோர்க்கும் ஊட்டுகின்ற உன்னதமான தொழிலை செய்பவர்கள் தான் விவசாய பெருமக்கள். அதனால தான் எந்த ஒரு தேசமும் விவசாயத்தை உயர்த்தணும். உழவு தொழில்தான் தலையாய தொழில். திருவள்ளுவர் சொல்வார்ல, உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். எவ்வளவு பணம் சம்பாதிச்சாலும் பேங்க்கில் எவ்வளோ நகை இருந்தாலும் பசிக்கு உணவு தான் பசியை போக்க முடியும். இந்த பணத்தையோ நகையவோ சாப்பிடவே முடியாது. அதனால் எப்பொழுதும் உழவு தொழிலை நாம் உயர்த்தி பிடிப்போம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.